வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் சில கோயில்கள் செல்ல போயிட்டுருந்தோம். தத்தகிரி முருகன் கோயிலுக்கு போகணுன்னு போகும்போது வழியில் ஒரு பெரிய மலையை பார்த்தோம். அந்த மலையில் புதிதாக ரோடு போடுவதற்கு மண்ணை வெட்டிக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்தோம். எங்களோட நோக்கம் தத்தகிரி கோயிலுங்கிறதுனால நேராக அந்த கோயிலுக்கு போயிட்டோம். அந்த கோயிலில் நல்ல தரிசனம் முடித்த பிறகு அங்கே இருந்த ஒரு நண்பர்கிட்ட கேட்டோம், அதோ தெரியுது அந்த மலை, என்ன மலைங்கன்ட்டு. ஓ, அதுவாங்க, அது நைனாமலை. நைனாமலை பெருமாள், வரதராஜ பெருமாள் ரொம்ப விசேஷமானவர். இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, அங்கேயும் போய் பாருங்கள் நாங்கள். ஐயோ, பெரிய மலையாக இருக்குதுங்க என்ன சொல்லும்போது, நல்ல ரோடு போட்டிருக்கிறாங்க, டூ வீலர்லாம் போகும், நீங்கள் டூ வீலரில் வந்திருக்கிறதுனால போகலாம், மேலே வரைக்கும் போயிடலாம், அதுக்கப்புறம் ஒரு நூறு படிக்கட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதையும் பார்த்துருவோம் என்று சொல்லிவிட்டு அந்த கோயிலுக்கு போனோம். அடிவாரத்தில் நிறைய கூட்டம் இருந்தது. நான் சரி, இவ்வளோ பேர் மலைக்கு போயிட்டு வராங்கன்னா நம்மளால் முடியாதா, போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ வீலரில் போனோம். மண் பாதை அமைச்சிருக்காங்க மேலே போகிறதுக்கு, இன்னும் ரோடெல்லாம் போடலை. கொஞ்சம் பாதுகாப்புங்கிறது கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் டூ வீலரில் போனோம். பெரிய மலை, கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் உயரம் உள்ள மலை. கீழே பார்க்கும்போது எல்லாம் புள்ளி புள்ளியாக தெரிகிற அளவுக்கு உயரம். இதில் ரொம்ப மண் சரிவும் இருக்குது. மண் இன்னும் சரியாக செட் ஆகாமல் இருக்கிறதுனால வண்டி போகிறதும் கஷ்டப்பட்டு மேலே போயிட்டோம். மேலே போய் பார்க்கிங் ஏரியாவில் வண்டியெல்லாம் பார்க் பண்ண பிறகு அப்படியே நிமிர்ந்து பார்த்தோம்னா கோயில் மேலே இருக்குது. சரி, எப்படி போகிறது, இங்கே படிக்கட்டு இருக்குதுன்னு சொன்னாங்களே, எந்த பக்கம் படிக்கட்டுன்னு பார்த்தா அங்கே ஒரு காரில் ஒருத்தர் இருந்தார். என்ன சார் நீங்கள் மேலே போகலையா அப்படின்னு கேட்டோன்னா அவர், இல்லைங்க எனக்கு காலில் கொஞ்சம் பிளேட் வச்சுருக்குது, அதனால் என்னால் முடியாது, நான் போகல. சரி, படிக்கட்டு எங்கே இருக்குதுங்க என்று கேட்கும்போது, படிக்கட்டுலாம் இல்லைங்க, அது அந்த கல்லை பிடிச்சி அப்படியே மேலே போக வேண்டியதுதான் என்னாரு. சரின்னு ஒரு ஆர்வ மிகுதியில் ஏறிட்டோம். அந்த கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அந்த உயரம். அந்த ஒரு கிலோமீட்டர் நாங்கள் ஏறி போகிறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. கிட்டத்தட்ட வில் பவருங்கிறதையும் சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சுத்தமாக முடியல. அதாவது ஆஹா, அவ்வளோ பயம் பயந்துட்டோம், முடியுமா முடியாதான்ட்டு. ஏதோ ஒரு உந்து சக்தி எங்களை கோயில் மேலே கொண்டு சேர்த்துன்னு தான் சொல்லலாம். ஏன்னா மற்றவங்கெல்லாம் போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த ரிஸ்க் எடுக்காதீங்கிறதுக்காக தான் இந்த காசுன்னு சொல்கிறேன். ரொம்ப பாதுகாப்பு இன்மையும் இருக்குது. கொஞ்சம் கால் வழுக்கிச்சு சரிச்சு இது என்ன போச்சு. ஏன்னா பாதை அமைப்பு இன்னும் சரியாக உருவாக்கப்படவில்லை. நம்ம கிட்டத்தட்ட ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான். சரி, இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இப்போ கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரு வைணவ தலங்களில் ரொம்ப புகழ்பெற்றது இந்த நயினார் மலை. சேந்தமங்கலம் பகுதியில் இருக்குது. தெலுங்கு பேசும் மக்கள் இங்கே பெருவாரியாக வாழ்கிறாங்க. அதுக்கு காரணம் நாயக்கர்கள் ஆட்சி செய்த போது இந்த ஏரியாவில் நிறைய நாயக்கர் இருந்திருக்கிறாங்க. அவங்க வழிபட்ட ஒரு கோயிலாக இது கருதப்படுகிறது. கண்ம நயின் மகரிஷி, கண்ம நயின் மகரிஷிங்கிறவர் இங்கே பெரும்பாலுக்கு பல கைங்கரியங்கள் செய்து இந்த மலை மீதே சமாதியானதால் இம்மலைக்கு நைனாமலை என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இன்னொரு வெர்ஷனும் இருக்குது. இங்கே தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால பெருமாளை அவங்க தந்தையாக கருதுவதால் இந்த மலையை நைனாமலை என்று சொல்ல ஆரம்பித்தாங்க என்று சொல்கிறாங்க. பார்ப்பதற்கு சாய்வாக தோன்றும் இந்த மலை கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர். இதில் படிக்கட்டு ஏறி வரணும். அந்த டூ வீலரில் கார்லெல்லாம் போகாமல் நீங்கள் படிக்கட்டு ஏறி வரணும்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகள் செங்குத்தாக ஏறணும். இந்த மலையோட முகடு, அதாவது மலையோட உச்சி முழுசையும் ஆக்கிரமிப்பு பண்ணி கோயில் கட்டியிருக்காங்க. அதாவது இந்த முகடு ஃபுல்லாக கோயில் இருக்குது. அதனால் நம்மளுக்கு சுற்றி ஏறுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. செ நேராக செங்குத்தாக தான் ஏறணும். ராஜகம்பளத்து நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்த ராமச்சந்திர நாயக்கரால் கட்டப்பட்டது இந்த அமைப்பு என்று ஒரு வரலாறு குறிப்பு சொல்கிறாங்க. இந்த மலை மீதில் நிறைய அமைப்புகள் இருக்குது. நூற்றி எட்டு தீர்த்தங்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் எல்லாம் போய் இப்போ ஒன்று ரெண்டு மூணு தான் மிச்சம் இருக்குது. அந்த தீர்த்தங்கள்லாம் எங்கே காலப்போக்கில் அழிந்து போய் ஒரு மூணு தீர்த்தம் மட்டும் இப்போ எப்போதும் பார்க்குற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஏறின பாதையில் தீர்த்தங்கள் எதையும் பார்க்கல. இந்த வரதராஜ பெருமாள் மேலே காட்சி கொடுக்கிறார். கோலையவல்லி தாயார் தனி கோயிலில் காட்சி அளிக்கிறார். மகாமண்டபத்தில் ராமர், சீதை, லட்சுமணன், வெண்ணெய் தாழுடன் கூடிய கிருஷ்ணர், நரசிம்மர், வீர ஆஞ்சநேயர், மன்மதன் ரதி, ஐயப்பன் தசாவதார சிலைகளும் இங்கே உள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டுள்ள இக்கோயிலின் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கோயிலோட அமைப்பில் ஆனி முதல் தேதி முதல் ஆடி முப்பது தேதி வரை சூரிய உதயத்தின் போது சூரிய ஒளி சுவாமி மீது விழுவது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க இங்கே. அது மட்டும் இல்லாமல் இந்த உத்தராய தட்சிணாயம் நேரத்தில் கூட சூரியன் இங்கே ஒரு சிறப்பு தரிசனம் கொடுக்கறதாகவும், சூரியன் இந்த கோயில் வரதராஜ பெருமாளை வணங்கி செல்வதாகவும், இந்திரன் இங்கே இடி ரூபத்தில் வந்து சுவாமியை தரிசிப்பதாகவும் பல செவி வழி செய்திகள் சொல்கிறாங்க.
இந்த கண்மநயன மகரிஷி என்கிறவர் இங்கே தவம் செய்து பெருமாளின் தரிசனம் பெற்ற தலம் சொல்கிறாங்க. இங்கே வரதராஜ பெருமாள் பூதேவி தி- ஸ்ரீதேவியோடு பக்தர்களுக்கு ஏற்படும் இன்னல்களை விரட்ட கையில் தண்டம் தரித்து தரிசனம் அளிக்கிறார். அதனால் இந்த மலைக்கு மேலே ஏறிட்டீங்கன்னா உங்களோட வில் பவருக்கும் உங்களோட உடல் வலிமைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்றதாக கருதலாம். அதுக்கு பெருமாளோட அனுகிரகமும் உங்களுக்கு இருக்குது என்று நீங்கள் கண்டிப்பாக நினைக்கலாம். மேலே பெருமாளை தரிசித்த பிறகு ஒரு திருப்தியும் ஒரு ஆன்ம பலமும் உங்களுக்கு கூடுவதை நீங்கள் கண்கூட அஹ், உணரலாம். பெருமாள் பக்தர்கள் கண்டிப்பாக இந்த மலைக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. ஆனால் ரொம்ப பாதுகாப்புடன் அஹ், உடல் வலிமை உள்ளவர்கள் மட்டும் முயற்சி செய்து பார்க்கவும். வாழ்க வளமுடன்.